பெரியவர்கள் சிரிப்பு முழுக்க தொலைஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சு. சிரிப்பு முழுக்க தொலைஞ்சு போச்சு. சின்னவர்கள் பெரியவர்கள் சிரிப்பு முழுக்க தொலைஞ்சு போச்சு. தேடி பார்க்கிறோம், தேடி பார்க்கிறோம், மூட்டை முடிச்சோட தேடி பார்க்கிறோம். காட்டில் இருக்கு, அடுத்த நாட்டில் இருக்குது, எங்க நாட்டில காண கிடைக்கல. காட்டில் இருக்கு, அடுத்த நாட்டில் இருக்குது, எங்க நாட்டில காண கிடைக்கல.
எல்லோரும் ஓடி வாருங்கள். செய்தி ஒன்று கிடைத்துள்ளது.
என்ன? நாங்கள் தொலைச்ச சிரிப்பை பற்றி செய்தி கிடைச்சிருக்கு.
ஓ, நாங்கள் தொலைச்ச சிரிப்பு அயல் நாட்டில் உள்ளதாம்.
என்ன?
ஆம், அங்குள்ள மக்கள் சிரித்த முகத்துடனும் சந்தோஷமாகவும் உள்ளார்கள்.
வாருங்கள், சென்று மன்னனிடம் சொல்லுவோம். வாருங்கள்.
அவரின் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வோம். வாருங்கள்.
வாருங்கள், வாருங்கள். ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தாண்டன், ராஜ கம்பீரன், ராஜ குலதிலகன், சிங்கபுரி மன்னன் ராம்ஜி, சிங்கபுரி மன்னன் ராம்ஜி, சிங்கபுரி மன்னன் ராம்ஜி. இதோ ராஜசபை கூடுகிறது.
அமருங்கள். பிரதம மந்திரி அவர்களே, ஏன் அவசரமாக ராஜசபையை கூட்டியிருக்கிறீர்கள்?
அது வந்து, போய், வந்து, அது. மன்னா, தங்கள் உத்தரவுப்படி சிரிப்பை எல்லா இடமும் தேடினோம்.
தேடி என்ன நடந்தது?
அவசரப்படாதீர்கள் மன்னா. நாங்கள் தொலைத்த சிரிப்பை கண்டுபிடித்து விட்டோம்.
எங்குள்ளது?
நமது அயல் நாடான புன்னைபுரியில் உள்ளது மன்னா. அங்குள்ள மக்களின் முகத்தில் சிரிப்பு குடிகொண்டுள்ளது மன்னா.
என்ன? எனது நாட்டு மக்கள் தொலைத்த சிரிப்பு அயல் நாட்டில் உள்ளதா?
ஆமாம் மன்னா.
எல்லாரும் கவனமாக கேளுங்கள். உடனடியாக அயல் நாட்டிற்கு நாட்டு ஒற்றர்களை அனுப்புங்கள். அங்குள்ள சிரிப்பை மூட்டை கட்டி கொண்டு வாருங்கள்.
மன்னா, சிரிப்பை எதற்குள் மூட்டை கட்டிக் கொண்டு வருவது?
இது கூட தெரியாமல் எனது ராஜசபையில் அமைச்சராக உள்ளீர்.
மன்னா, சிரிப்பை கோழிப்பையில் மூட்டை கட்டலாம்.
ஆ, அது சிறந்தது.
மன்னா, சிரிப்பை மிளகாய் சாக்கில் மூட்டை கட்டலாம்.
என்ன, சிரிப்பை மிளகாய் சாக்கில் மூட்டை கட்ட போறீரா? என்ன மூளையம்மா உமக்கு? சிரிப்பை மிளகாய் சாக்கில் மூட்டை கட்டினால் மக்கள் சிரிப்பதற்கு பதிலாக கண்ணீர் வடிப்பர்.
மன்னா, சிரிப்பை சாக்குப்பைக்குள் மூட்டை கட்டி கொண்டு வரலாம்.
ஆ, அது சிறந்தது.
மன்னா, நாம் புன்சிரிப்பை பக்குவமாக துணிப்பைக்குள் மூட்டை கட்டலாம்.
ஆ, அது நல்லது. எல்லோரும் கவனமாக கேளுங்கள். நாட்டு ஒற்றர்களை அயல் நாட்டிற்கு அனுப்புங்கள். அங்குள்ள சிரிப்பை மூட்டை கட்டி கொண்டு வாருங்கள். தவறுபவர்களுக்கு கடும் தண்டனை வழங்கப்படும். கொண்டு வருபவர்களுக்கு தகுந்த வெகுமதி வழங்கப்படும். இது மன்னனின் உத்தரவு. சபை கலையட்டும்.
ராஜாதி ராஜ, ராஜ மார்த்தாண்ட, ராஜ கம்பீர, ராஜ குலதிலக, சிங்கபுரி மன்னன் ராம்ஜி, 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 சிங்கபுரி மன்னன் ராம்ஜி.
சிரிப்பு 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 சிரிப்பு, அங்கும் சிரிப்பு இங்கும் சிரிப்பு, சிரிப்பு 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 சிரிப்பு, எங்கும் சிரிப்பு எதிலும் சிரிப்பு, மண்ணும் சிரிக்குது மரமும் சிரிக்குது, காலில் மிதிபடும் கல்லும் சிரிக்குது. சிரிப்பு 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 சிரிப்பு, அங்கும் சிரிப்பு இங்கும் சிரிப்பு, சிரிப்பு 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 சிரிப்பு, அங்கும் சிரிப்பு இங்கும் சிரிப்பு. அம்மா தோளில் ஆடுதடி சின்ன குழந்தை சிரித்தபடி, தென்னங்கீற்றில் சிரித்தபடி வண்ண குயில்கள் பாடுதடி. மன்னன் தலையில் புன்னகைதான் முடியாய் ஆட்சி புரியுதடி. மக்கள் வாழ்க்கை புன்னகையால் சொர்க்க பூமியாய் திகழுதடி. சிரிப்பு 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 சிரிப்பு, அங்கும் சிரிப்பு இங்கும் சிரிப்பு, சிரிப்பு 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 சிரிப்பு, எங்கும் சிரிப்பு எதிலும் சிரிப்பு.
யாரடா நீங்கள்? ஏனடா இங்கு வந்தீர்கள்? சொல்லுடா விரைவாக.
யாரடா நீங்கள்? ஏன் இங்கு வந்தீர்கள்? கூறுங்கள் விரைவாக.
நாங்கள் சும்மா வந்த நாங்கள்.
சிங்கப்பூரிலிருந்து இங்கு ஒற்றர்களாய் வந்ததன் நோக்கம் என்ன? கூறுடா விரைவாக.
நாங்கள் சிங்கப்பூரிலிருந்து வந்ததும் தெரிந்து விட்டது.
எங்களை விட்டு விடுங்கள், ஒன்றும் செய்து விடாதீர்கள்.
நாங்கள் சிங்கப்பூரியைச் சேர்ந்தவர்கள் என்று எப்படி கண்டுபிடித்தார்கள்?
அதுதானே உங்கள் முகத்திலேயே எழுதி ஒட்டி இருக்கு.
என்ன,
உங்கள் முகத்தில் எழுதி ஒட்டி இருக்கிறதா?
நடவுங்கள் எங்கள் மன்னனிடம்.
எங்களை விட்டு விடுங்கள், நாங்கள் தப்பி ஓடி விடுகிறோம்.
சிங்கப்பூரிலிருந்து எங்கள் நாட்டுக்கு அத்துமீறி நுழைந்ததன் நோக்கம் என்ன? கூறுடா விரைவாக.
இதென்ன கையில் சாக்கு பைகள்? எதற்காக கொண்டு வந்தீர்கள்?
அது சும்மா தலைக்கு வச்சு படுக்க கொண்டு வந்த நாங்கள்.
என்ன கதை விடுதாங்க?
நான் கதை விடவில்லை.
பொய்யா சொல்கிறீர்கள்? உண்மையை சொல்லிவிடுங்கள். எடுங்கள் உங்கள் சாக்கு பைகளை. முகத்தை மூடுங்கள்.
நடவுங்கள் எங்கள் மன்னனிடம். வரிசையாக நடவுங்கள். விரைவாக.
அமருங்கள். பிரதம மன்னர்களே, ஏன் இந்த அவசர அழைப்பு?
மன்னா, உங்கள் நாட்டுக்கு ஆபத்து வந்துள்ளது.
என்ன, எங்கள் நாட்டுக்கு ஆபத்தா? என்ன ஆபத்து சொல்லு.
எமது அயல் நாடான சிங்கபுரி மன்னர் எங்கள் நாட்டிற்கு ஒற்றர்களை அனுப்பியுள்ளார் மன்னா.
மன்னா,
எங்கள் நாட்டின் மீது படையெடுக்கும் நோக்கம் அவர்களுக்கு உள்ளது. மன்னா, எங்கள் நாட்டுக்கு நுழைந்த ஒற்றர்களை எமது காவலாளிகள் மடக்கி பிடித்து விட்டனர் மன்னா.
அவர்களை இங்கு இழுத்து வாருங்கள்.
எங்கள் நாட்டுக்குள் நுழைந்த ஒற்றர்களை நாம் பிடித்து விட்டோம் மன்னா.
இவர்கள் ஒவ்வொரு கைகளிலும் ஒவ்வொரு சாக்கு பைகள் காணப்பட்டது மன்னா. அவைகளையும் கைப்பற்றி விட்டோம். என்ன, சாக்கு பைகள் வந்தார்களா?
எமது மக்கள் கூடி மகிழ்ந்து சிரிப்பொலியுடன் இருந்த இடத்தில் இவர்களை கண்டுபிடித்தோம்.
மக்களோடு மக்களாக நின்ற இவர்களை நாம் அடையாளம் கண்டு கொண்டோம் மன்னா. இவர்களை எப்படி அடையாளம் காட்டீர்கள்?
<laughs> அது மிகவும் சுலபமானது. எங்கள் மன்னனின் ஆட்சியில் நமது நாட்டு மக்கள் சிரிப்புடனும் சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த சிங்கபுரி மக்களிடமோ சிரிப்பும் சந்தோஷம் எதுவுமே இல்லை. அது அவர்களின் முகத்திலேயே எழுதியொட்டி இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் சுலபமாக கண்டுபிடித்து விட்டோம் மன்னா.
நல்லது, இவர்கள் ஏன் வந்தார் என்று விசாரியுங்கள்.
உத்தரவு மன்னா. விரைவாக கூறுங்கள், எதற்காக வந்தீர்கள்?
நாங்கள் சும்மா நாட்டை சுத்தி பார்க்க வந்தோம்.
என்ன பொய்யா கூறுகிறாய்? உண்மையை கூறிவிடு, அல்லது மன்னனின் தண்டனைக்கு ஆளாகி விடுவாய்.
நாங்கள் உண்மையைத்தான் சொல்லுகின்றோம்.
என்ன கதை விடுகிறாயா? உண்மையை கூறிவிடு. இல்லை, உண்மையை கூறிவிடுகிறோம். கூறுங்கள். உண்மையை கூறுங்கள்.
எங்கள் நாட்டில் நடக்கும் கொலுசு சர்ச்சையாலே எங்கள் நாட்டில் எல்லோரும் சிரிப்பை தொலைத்து விட்டார்கள் மன்னா.
எங்களை மன்னித்து எங்கள் சாக்கு பைகளுக்குள் சிரிப்பை மூட்டை கட்டி போக அனுமதியுங்கள் மன்னா, அனுமதியுங்கள்.
என்ன, உங்களை மன்னித்து சிரிப்பை மூட்டை கட்டி தர வேண்டுமா?
ஆமன்னா.
அமைச்சர்களே, காவலாளிகளே, இவர்களை மன்னித்து இவர்களுக்கு சிரிப்பை கொடுத்து விடுங்கள், தப்பித்து போகட்டும்.
உத்தரவு மன்னா. நடவுங்கள்.
நடவுங்கள்.
சிரிப்பு வேண்டுமா? சிரிப்பு.
உமக்கு சிரிப்பு வேண்டுமா? சிரிப்பு.
சிரிப்பு. சிரிப்பு.
சிரிப்பு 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 சிரிப்பு, அங்கும் சிரிப்பு இங்கு சிரிப்பு, சிரிப்பு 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 சிரிப்பு, எங்கும் சிரிப்பு எதிலும் சிரிப்பு.
என்ன நண்பர்களே, நீங்கள் தொலைத்த அந்த சிரிப்பை எங்கு தொலைத்தோம் என கண்டுபிடித்து விட்டீர்களா? நவீனமயமான இவ்வுலகில் நாம் எதை எதையோ தேடிக்கொண்டு நமது குணநலன்களில் ஒன்றான நம் சிரிப்பை தொலைத்து விட்டோம். ஆம் நண்பர்களே, இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை நாம் கொண்டாடி வரும் இவ்வேளையில் அவர் பிறரிடம் வெளிப்படுத்திய அன்பு, அரவணைப்பு, சமாதானம், மகிழ்ச்சி போன்ற குணநலன்களால் நம்மையே நாம் அணி செய்வோம். இயன்றவரை நாம் நம்மில் மகிழ்ச்சியாக இருக்கவும் பிறரை வெறுப்பின்றி நேசிக்கவும் இந்த மாபெரும் அருமருந்தான நம் சிரிப்பை பிறருக்கு பகிர்ந்து ஒரு சிறப்பான எதிர்காலத்தை நோக்கி பயணிப்போம் என கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.